நீங்க கோணியம்மன் கோயிலிருந்து வேட்புமனு தாக்கல் செய்ய வந்திருக்கீங்க. திமுக வேட்பாளர் வந்து மருதமலை கோயிலிருந்து வேட்புமனு தாக்கல் செய்ய வந்துட்டு இருக்காரு. யார் வந்து வெற்றி பெறுவார் நினைக்கிறீங்க?
அண்ணா இது வந்து கோவில் வேட்புமனு தாக்கல் இதெல்லாம் இல்லை. கோயம்புத்தூரினுடைய காவல் தெய்வம் கோணியம்மன். தமிழ்நாடு முழுவதுமே எல்லாருமே முருகனை கும்பிட்றோம். கோணியம்மன் வந்து கோயம்புத்தூர் மக்களை தொடர்ந்து காத்து கொண்டிருக்கின்றார்கள். காக்க வேண்டும் என்கின்ற வேண்டுதலை வைத்துவிட்டு மக்கள் நன்றாக இருக்க வேண்டும், இன்பமாக இருக்க வேண்டும், வளர்ச்சியோடு இருக்க வேண்டும், எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் கோயம்புத்தூரினுடைய காவல் தெய்வம் கோணியம்மன் அவங்ககிட்ட போய் அவருடைய அருளை வேண்டிக் கொண்டு அங்கிருந்து இங்கே வந்திருக்கின்றோம். எங்களை பொறுத்தவரை நாங்கள் ஜெயிக்கணும்னு வேண்டலண்ணே, நாங்கள் ஜெயிக்கணும்னு வேண்டலை. கோயம்புத்தூர் மக்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று வேண்டியிருக்கின்றோம். எப்பொழுதுமே அந்த மாதிரி ஆள் கிடையாது. Annamalai ஜெயிக்கணும்னு ஒரு வேட்பு மனு போய் கொடுக்குற ஆள் கிடையாது. கோயம்புத்தூர் மக்கள் நன்றாக இருக்க வேண்டும். அது கோணியம்மனும் கோயம்புத்தூர் மக்களும் முடிவு செய்வார்கள். அவர்கள் நன்றாக இருப்பதற்கு யார் ஜெயிக்க வேண்டும் என்று மக்கள் முடிவு செய்வார்கள்.
நாங்க ஜெயிக்கிறோம்.
தங்கத்தின் விலை வந்து ஒரு சவரன் 50,000க்கு மேல 50,000 நெருங்கிட்டு இருக்கு. இப்ப சென்ட்ரல் கவர்மெண்ட் நினைச்சா இம்போர்ட் டியூட்டி 11% இருந்து 15 பண்ணிருக்காங்க. அதை 4% குறைச்சா இன்னைக்கு ஒரு சவரன் 5,000 ரூபாய் வரைக்கும் குறைக்க முடியும்னு இங்க கோரிக்கை வச்சிட்டு இருக்காங்க. அதுவும் ரொம்ப தொடர்ந்து தங்கத்தின் விலை கொரோனா பாதிப்புக்கு அப்புறம் உயர்ந்துட்டே போகுது. இப்ப இதை வந்து குறைக்க உடனடியா ஒரு 4,000 5,000 குறைக்க முடியும்னா அது சென்ட்ரல் கவர்மெண்ட் நினைச்சா முடியும். அதை பத்தி பல ரெப்ரசன்டேஷன் போயிருக்கு. இம்போர்ட் டியூட்டி 15
அண்ணே, ஒரு சப்ஜெக்ட் தெரியாமல் கேள்வி கேட்காதீங்கண்ணா. சப்ஜெக்ட் தெரியாமல் கேள்வி கேட்காதீங்க.
நீங்க
ஒரு நிமிஷம். சப்ஜெக்ட் தெரியாமல் கேள்வி, ஒரு நிமிஷம். ஒரு விஷயம் தெரிஞ்சால், எக்கனாமிக்ஸ் புரிஞ்சால் கேள்வி கேளுங்க.
சரிங்க.
மைக் இருக்குன்னு கண்டதெல்லாம் கேட்கக்கூடாது. ஒரு நிமிஷம். கோல்டு இம்போர்ட் பாலிசி என்ன, சப்ளை டிமாண்ட் என்ன, அது தனியாக பேசுவோம்.
இதை தனியா ஒரு எக்ஸ்க்ளூசிவ் இன்டர்வியூ பண்ணிக்கலாங்க ப்ளீஸ்.
சும்மா உங்களுக்கு வந்து எக்ஸ்க்ளூசிவ் பண்ணு. சப்ஜெக்ட் தெரிஞ்சால் கேள்வி கேளுங்க.
இதை வந்து ஒரு ஷார்ட் டைம்
கோல்டை பற்றி ஒரு நிமிஷம். கோல்டு எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பாலிசியை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும்? சப்ஜெக்ட் தெரிஞ்சால் கேள்வி கேளுங்க. வாங்க, அடுத்ததுங்கண்ணா, அடுத்தது அடுத்தது
sir
As a journalist நாங்க கேட்கக்கூடிய கேள்வி புரியுதுங்களா சார்? ஒரு நிமிஷம். We are representing only what the conveyed to us.
2002லிங்க madam, இதே
sir
It's your duty to
Coimbatore நகரத்திற்கு 2002ல்
sir.
brother please please, அவர் இங்க தான் 20 நாள் இருக்க போறாரு.
Aviation industry வளர்ச்சிக்கு இல்ல, ஒரு நிமிஷம்.
அடிக்கடி உங்களை மீட் பண்றாரு, அப்புறம் கேட்டுக்கலாம்.
அண்ணா கொஞ்சம் சத்தமாக சொல்லுங்கண்ணே.
60% வாக்குகள் பெற்று வெற்றி பெறுவேன் நீங்க சொல்லியிருக்கீங்க. ஆனா நீங்க 60% வாக்குகள் நீங்க வாங்கிட்டீங்கன்னா நான் அரசியல் விட்டே வெளியே போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக வேட்பாளர் நேற்று பேட்டி கொடுத்திருக்காரு.
அண்ணா, இதில் என்ன ஆச்சரியம்னா, காலையில் எந்திரிச்சதுலேருந்து நைட்டு தூங்குற வரைக்கும் Annamalai புராணம் தான் இரண்டு வேட்பாளர்களும் பாடுகின்றார்கள். கோயம்புத்தூர் மக்கள் மிக தெளிவாக இருக்கின்றார்கள். எந்த பக்கம் செல்ல வேண்டும், யாரை ஆதரிக்க வேண்டும். மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக வரப்போகின்றார்கள். அவருடைய களத்தை வலுப்படுத்துவதற்கு கோயம்புத்தூர் பாராளுமன்ற உறுப்பினரும் வேண்டும் என்பதில் தெளிவாக இருக்கிறாங்க. நான் 60% குறைவுன்னு சொல்லியிருக்கேங்க. நான் குறைந்தபட்சம் 60%, குறைந்தபட்சம் 60% கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியில் நம்முடைய அன்பு சகோதர சகோதரிகள், பெரியோர்கள், தாய்மார்கள் வாக்களிப்பார்கள். அண்ணா இருங்கண்ணா.
இருங்க இருங்க, பதில சொல்லிட்டு இருக்காரு, முடிக்கட்டும்.
அதனால் எங்களை பொறுத்தவரை Coimbatore மக்களில் மெஜாரிட்டி, மைனாரிட்டி, இந்த மதம் அந்த மதம் என்று பார்ப்பதை விட 21 லட்சம் வாக்காளர்கள், அதை தாண்டி இங்கே இருக்கக்கூடிய 30 லட்சத்திற்கு கிட்டத்தட்ட குழந்தைகள், பெரியோர்கள், தாய்மார்கள் கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதிக்குள் இருக்காங்க.
Sir please, sir please wait.
திமுக அதிமுக செட்டிங் போட்டதா சொன்னீங்க. அந்த செட்டிங்கை உடைக்கிற வியூகம் வந்து Annamalai தானே இருக்கு.
மக்கள் உடைப்பார்கள், மக்கள் உடைப்பார்கள். இதுக்கு வியூகமெல்லாம் தேவையில்லைங்கண்ணா. ஏப்ரல் 19ஆம் தேதி கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதிக்குட்பட்ட வாக்காளர் பெருமக்கள், பெரியோர்கள், தாய்மார்கள், சகோதர சகோதரிகள் இதை உடைப்பாங்க. ஜூன் 4ஆம் தேதி உரத்த குரலில் பேசுவாங்க. அதை தமிழ்நாடே கேட்கும், இந்தியாவே கேட்கும்.
கோயம்புத்தூர்
2 மாசத்துக்கு முன்னாடி
அண்ணா, இப்போ நம்மை பொறுத்தவரை யாரெல்லாம் சட்டத்தின்படி தண்டிக்கப்பட்டிருக்கின்றார்களோ அதற்கான பொறுப்பை அவர்கள் தான் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. அந்த பொறுப்பை அவங்க ஏற்றுக்கணும். நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணியில் பாரதிய ஜனதா கட்சி சார்பாக நாங்கள் நிற்கின்றோம். வேறு வேறு வேட்பாளர் நிற்கின்றார்கள். யார் நின்றாலும் கூட தேர்தல் விதிமுறை, Election Commission of India, Supreme கோர்ட்டினுடைய தேர்தலில் யார் நிற்கலாம் யார் நிற்கக்கூடாதுன்னு வரையறை வகுத்திருக்கின்றார்கள். அதற்குட்பட்டுத்தான் யாராக இருந்தாலும் இருக்க வேண்டும். நான் யாரையும் இங்கே நியாயப்படுத்த விரும்பலை, யார் தவறு செஞ்சிருக்காங்கன்னு சொல்ல விரும்பலை. யார் தேர்தலில் நின்றாலும் கூட இந்த விதிமுறைகளுக்கு உட்பட்டுத்தான் அவர்கள் நிற்க வேண்டும்.
மற்ற ரெண்டு வேட்பாளர்கள் எந்த வகையில நீங்க வேறுபடுறீங்க? Annamalai எந்த வகையில வேறுபடுறாரு?
அண்ணா, என்னையை பற்றி நான் எப்படி நான் சொன்னால் நல்லாயிருக்கும். மக்கள் பார்க்குறாங்க, மக்கள் எல்லாம் அறிவாளிகள். ஒரு ப்ரெஸ்ஸில் வந்து நாங்கள் யார் என்பதை சொல்ல வேண்டும் என்கின்ற அவசியத்தை மக்கள் எதிர்பார்க்கல. மக்களுக்கு எல்லாம் தெரியும், எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணுறாங்க, எல்லா விஷயத்தையும் பார்க்குறாங்க.
நாங்க சொல்றோம் பிரச்சாரத்துல, நாங்க சொல்றோம் எங்க வேட்பாளர் எவ்வளவு சிறந்த வேட்பாளர் நாங்க சொல்றோம் பிரச்சாரத்துல.
பிரச்சாரத்தில் மக்கள்.